வணக்கம், சிவாய நம. அன்னதானம். அன்னதானத்துக்கு நான் நிறைய நிறைய பேர்த்துக்கு நான் வந்து உதவி பண்ணியிருக்கேன். பொருளாக தந்து உதவி பண்ணியிருக்கேன், பணமாக கொடுத்து உதவி பண்ணியிருக்கேன், என்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன். அதுதான் அன்னதானமா? நாம் ஆயிரம் பேர்த்துக்கு பண்ணலாம், லட்சம் பேர்த்துக்கு பண்ணலாம், பத்தாயிரம் பேர்த்துக்கு பண்ணலாம், ஆயிரம் பேர்த்துக்கு பண்ணலாம், நூறு பேர்த்துக்கு பண்ணலாம், ஐம்பது பேர்த்துக்கு பண்ணலாம், அஞ்சு பேர்த்துக்கு பண்ணலாம், ஏன் ஒருத்தருக்கு கூட நம்மளால பண்ண முடியும். ஆனா காசு நம்மகிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம அன்னதானம் பண்ண முடியும் இல்லையா? அப்போ அந்த அன்னதானம் பண்ணும்போது லட்சக்கணக்கில் பண்றவங்களுக்கும் ஒருத்தருக்கு பண்றவங்களுக்கு பலன் ஒரே மாதிரி இருக்குமா? நிச்சயமா இருக்கும். ஆத்ம திருப்தியோட யார் ஒருவர் அன்னதானம் பண்றாங்களோ, அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அன்னதானம் பண்ணக்கூடியவங்களுக்கு உண்டான பலன் எதுவோ அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். என்னால் எதுவுமே முடியல, எனக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நான் எங்க அன்னதானம் பண்றது அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆள் மனசுல எனக்கு நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும்னு எண்ணம் இருக்கு, ஆனா என்னால பண்றதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க சாப்பிடுவீங்க இல்லையா? நிச்சயமா மூணு வேளை சாப்பிடாட்டி ஒரு வேளை சாப்பிடுவீங்கல்ல. அந்த ஒரு வேளை சாப்பிடும் பொழுது இந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிறத மனசார உங்க குலசாமி உங்க முன்னோர்களுக்கு சொல்லிட்டு அதுல இருந்து முதல் வாய் எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, அந்த வாய் ஆத்மார்த்தமா அந்த முதல் வாய் எடுக்கிற ஒரு கவலம்னு சொல்லுவோம், ஒரு பிடி சாதத்தை ஆத்மார்த்தமா எடுத்து அந்த இறைவனை நினைச்சிட்டு ஆக்னேய சக்கரம், இந்த சக்கரம் இந்த இடத்துல வச்சுட்டு, இறைவா என்றென்றும் நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், இந்த நிமிஷம் நான் உன்னை நினைச்சிருக்கேன், நான் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா என்னால முடியல, ஆனா பல உயிர்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அன்னதானம் பண்றதுக்கு உண்டான சக்தியை எனக்கு நீ கொடுத்துருக்க, அதுக்கு நன்றி இறைவான்னு சொல்லிட்டு அந்த பிடி சாதத்தை நீங்க வெளியில எடுத்துட்டு போய் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்தடியில அந்த பிடி சாதத்தை வச்சுட்டு வந்துருங்க. அந்த சாதத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, நிறைய எறும்புகள் சாப்பிடும். சின்ன சின்ன புழு இருந்தா சாப்பிடும், பறவைகள் சாப்பிடும், காகம் காகம் குருவி, பறவைகள் எது வேணாலும் வந்து சாப்பிடலாம் இல்லையா? அப்போ எந்த இது இவ்வளோ தானம் நீங்க பண்றீங்க, இதை விட பெரிய விஷயம் வேற ஏதாவது வேணுமா? அதாவது தன்னம்பிக்கையோட, இறைவனின் ஆசையோடும் அவருடைய துணையோடும் நீங்க அன்னதானம் பண்றீங்க. ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு அல்ல, பல உயிர்களுக்கு, பல பேர்த்துக்கு, பல வடிவத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு. ஏன் அதுல உங்க முன்னோர்கள் கூட இருக்கலாம் இல்லையா? அதனால இந்த அன்னதானம் மிக மிக உயர்ந்த அன்னதானம்னு சொல்லலாம். முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் இதனுடைய பலன் என்னன்னு சொல்லி. ஏன்னா யாருக்குமே சொல்லாம பண்ணக்கூடிய அன்னதானத்துக்கு அதிகமா சக்தி இருக்குங்க. பவர் ரொம்ப ஜாஸ்தி. சொல்லாம செய்யக்கூடிய விஷயத்துக்கு சக்தி அதிகம். ஏன்னா இறைவனுக்கு அதுதானே பிடிக்கும். சிவாயனம்.